பாருங்க, ரியான் குளிக்க போகிறான் இப்போ. குளிக்க வைக்கக்கூடாதான், குளிக்க வைக்கக்கூடாதான். அவருக்குன்னு ஷாம்பு பாருங்க. இப்போ அவர் ஷாம்பு குளிக்க வைக்க போகிறோம். குளிக்க மாட்டார், குளிக்க பிடிக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குளிக்க வைக்கணும். எல்லாம் மழை பெஞ்சு புயல் அடித்து தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே பூந்து ஒரே அழுக்காக இருக்கிறாரு. இப்போ மழையில கூட குளிக்க வச்சிட்டோம். குளிக்கணும், குளிச்சுக்கோ குளிச்சுக்கோ. தண்ணி சுடு தண்ணி வச்சு வெத வெதன்னு எடுத்துகிட்டு வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ரியான் குளிக்க வைக்கிற பாருங்க. எங்கள் ரியான் குளிக்கிறாரு. அவர் குளிக்க முடியாது. அழுப்பையா அழுப்பையா நல்லா இருக்கா? இதெல்லாம் போட்டுருவோம். இப்போதான் கால் புண்ணு ஆறி இருக்கு. மறுபிறவி. இந்த வாய் வெளியெல்லாம் பேப்பரில் நல்ல பிள்ளை. குழந்தையிலே ஊரில் குளிக்க வச்சு குளிச்சுட்டு தான் நல்லா இருக்கா? ஆ அப்பா வில்லேஜ் ஊரில் குளிக்க வச்சோம்ல. ம் பாருங்க எங்கெங்க வந்து உக்காடுறாரு. தண்ணி சூடாக தானே இருக்குது. ஏய் குட்டு ஏய் ரியான் குளிச்சிட்டாரு, ரியான் குளிச்சிட்டாரு. குட்டு பாய் மூணு வாய் அவ்வளோ குட்டு குளிச்சிட்டாரு. எப்பா அங்கே போகிற அங்கே போகிற குளிச்சுட்டேன்னு சொல்கிறேன். அங்கே போய் குளிச்சுட்டேன்னு சொல்லு, கேமரா சொல்லுறேன். குளிச்சிட்டோம், ரியான் குளிச்சிட்டாரு. தொடக்கலாம் இழுத்துண்டு எடுத்துட்டேன். சரி நம்ம ஏய் ரியான் குளிச்சிட்டான். தொடச்சிக்கலாம் தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு வெளியில் போயிட்டு எதுக்கிறத போய் வெயில் நல்லா வெயில் அடிக்குது. ம் தொடச்சுக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ தொடச்சிக்கோ. தொடச்சிக்கோ. காதில் தண்ணி இருக்கா? அச்சோ அழகு அழகு. காதில் தண்ணி இருக்கா? சரி அப்போ தொடச்சிடுறேங்க. காதில் தண்ணியா? இந்த காதில் தண்ணியா? எல்லாம் தொடச்சாச்சு. மூஞ்சி தொடச்சுக்கோ, மூஞ்சி வாய் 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 தொடச்சிக்கோ வாய் தொடச்சிக்கோ வாய். ஏன் குளிக்க வச்சாச்சு? குளிச்சிட்டிங்களா? இங்கே பாரு, அப்பதான் பாரு. குளிச்சிட்டிங்களா? குளிச்சாச்சு சொல்லு. தலையா தலையா. ஆ குளிச்சா குளிச்சா.